அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி மூன்று கொல்லாமை முன்னூத்தி இருபத்தி இரண்டாவது குறள். பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. கிடைத்ததை பகுத்து கொண்டு தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அறநூலோர்கள் தொகுத்து கூறிய அறங்கள் எல்லாவற்றுள்ளும் தலையாய அறமாகும். உண்பதனை பசித்த உயிர்கள் எல்லாவற்றிற்கும் கொடுத்து நீயும் உண்பாயாக. கிடைத்ததை பகிர்ந்து உண்பது உயர்ந்த அறம். நூலோர் என்பர் உயர்ந்த விஷயங்களை எடுத்து நல்லதை ஏற்பதால் அவர்கள் தந்த உயர்ந்த விஷயங்களில் மிக மிக சிறப்பானது சிறந்த அறம் என்று கூறப்பட்டது கொல்லாமை. நீ உயர உன் கீழ் உள்ள அனைத்து ஜீவராசிக்கும் நீ உண்பதை கிடைப்பதை பகிர்ந்து உண்பாயாக. நீ தலைவன், அனைத்தையும் பேணி பாதுகாப்பது உன் கடமையாகும். இவ்வுலகம் எல்லா ஜீவராசிக்கும் பொதுவானது. கடவுள் மனிதனுக்கு சிந்திக்கும் அறிவை சூக்ஷ்மமாக வைத்துள்ளார். சிந்தித்து செயல்பட வேண்டும். தர்மசாஸ்திரப்படி அறவழியில் பின்பற்றி நடப்பவர் கூறும் அறங்களில் சிறந்தது கொல்லாமை. அதை பின்பற்ற வேண்டும் என்கிறார். இக்குறளாலும் கொல்லாமையாகிய அறத்தின் சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.